வணக்கம். நம்மளோட இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். நம்ம வாழ்க்கையில வர்ற நாடகங்கள், நம்மள சுத்தி இருக்கிற சில கடினமான மனுஷங்க.
ஆமா.
இவங்களையெல்லாம் எப்படி சமாளிக்கிறது?
இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்விதான்.
ஆமா, இதுக்காக நாம மைக் பெக்கில் எழுதின people can't drive you crazy if you don't give them the keys அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல இருந்து சில முக்கியமான கருத்துக்களை எடுத்து பேச போறோம்.
ரொம்ப அருமையான புத்தகம்.
நீங்க சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாள் நிம்மதியா இருக்கலாம்னு விடுப்பு எடுக்கிறீங்க.
சரி.
ஆனா காலையில எழுந்ததும் குழந்தை அழ ஆரம்பிக்குது, உங்க துணைவரோட கார் ஸ்டார்ட் ஆகல, சொல்லாம கொள்ளாம உங்க மாமியார் வீட்டுக்கு வராங்க.
ஐயோ.
ஒரு நண்பர் அவசரமா உதவி கேட்டு ஃபோன் பண்றாரு. இதுக்கு நடுவுல உங்க மேனேஜர் ஒரு மீட்டிங்குக்கு வர சொல்றாரு.
மொத்த பிளானும் போச்சு.
பாத்தீங்களா, உங்க அமைதியான நாள் எப்படி ஒரே நிமிஷத்துல தலைகீழா மாறுதுன்னு? இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும்.
ஆமா, இது நம்ம எல்லாருக்கும் நடக்கிற ஒண்ணுதான். ஆனா இந்த புத்தகம் ஒரு அருமையான விஷயத்த சொல்லுது.
என்னது?
நம்மள சுத்தி இருக்கிற குழப்பமான மனுஷங்களையோ சூழ்நிலையோ நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அதுக்கு நாம எப்படி எதிர்வினை ஆற்ற போறோங்கிறது முழுக்க முழுக்க நம்ம கையில தான் இருக்கு.
ஓ.
மத்தவங்களோட நாடகங்கள் உங்க நாடக தீர்மானிக்கிறத நிறுத்திட்டு உங்க சக்தியை எப்படி திரும்ப எடுக்கிறதுங்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம். உங்க நிம்மதிக்கான சாவியை எப்படி உங்ககிட்டயே வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப சரி. முதல்ல இந்த நாடகம்னா என்னன்னே சரியா புரிய மாட்டேங்குது. அது எரிச்சலா இருந்தாலும் வாழ்க்கையில சுவாரஸ்யமே அதனால தானே வருது. டிவி சீரியல் கூட நாடகத்தை வச்சுதானே ஓடுது. புத்தகத்துல அதை எப்படி விளக்குறாங்க?
நல்ல கேள்வி. ஆசிரியர் இதுக்கு ஒரு 5 குணாதிசயங்களை சொல்றாரு. மொத விஷயம், நாடகம்ங்கிறது ரொம்ப உணர்ச்சி பூர்வமானது.
உணர்ச்சி பூர்வமானதா?
ஆமா, அதாவது என்ன பிரச்சனைங்கிறத விட நாம் அதை எப்படி உணர்றோங்கிறது தான் முக்கியம். உதாரணத்துக்கு டிராஃபிக்ல 2 பேர் மாட்டிக்கிறாங்க.
சரி.
ஒருத்தர் அதனால நாள் முழுக்க கோவமாவே இருக்காரு. இன்னொருத்தர் சரி இத சகஜம்தான்னு பாட்டு கேட்டுக்கிட்டே போறாரு. இங்க பிரச்சனை ஒண்ணுதான், ஆனா எதிர்வினை 2.
ஆமா, இது ரொம்ப உண்மை. ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது, இதுல கண்டிப்பா மனிதர்கள் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. நாம எதிர்பார்க்கிற மாதிரி மத்தவங்க நடக்காத போதுதான் நாடகமே உருவாகுது.
கரெக்ட்.
மூணாவது, இது எப்பவும் எதிர்பாராததா இருக்கும். திடீர்னு வர்ற ஒரு கெட்ட செய்தியோ வேலை போறதோ நம்மள தயாரா இருக்க விடாது. நாலாவது, இது ரொம்ப தனிப்பட்டது. உலகத்துல என்ன நடந்தாலும் அது நம்மள நேரடியா பாதிக்கும் போதும் அதோட வலி நமக்கு தெரியும், இல்லையா?
ஆமா ஆமா. சரி, கடைசி குணம் என்ன?
கடைசி ஆனா ரொம்ப முக்கியமானது, இது மிகைப்படுத்தப்பட்டதா இருக்கும். ஒரு சின்ன விஷயத்த நம்ம மனசுக்குள்ளேயே ஊதி பெருசாக்கி தேவையில்லாத அழுத்தத்தை நாமளே உருவாக்கிக்கிறோம்.
ஓ, அப்போ இந்த நாடகங்களை எப்படி சமாளிக்கிறது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமா. ஆசிரியர் ஒரு 3 படிநிலைகளை சொல்றாரு. முதல் படி, அந்த சூழ்நிலையோ அல்லது சம்பந்தப்பட்ட நபரையோ மாத்த முயற்சி பண்ணுங்க.
சரி.
ஒரு நேர்மையான உரையாடல் மூலமா ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியுமான்னு பாருங்க. உதாரணத்துக்கு, ஒவ்வொரு வருஷமும் நீங்க மட்டுமே ஒரு குடும்ப விருந்து ஏற்பாடு செஞ்சு சோர்வா உணர்ந்தா,
ஆமா, அது ரொம்ப கஷ்டம்.
அப்போ மத்த குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட உதவி கேட்கலாம். இல்லையா எல்லாரும் சேர்ந்து வெளியில ஒரு ஹோட்டல்ல சாப்பிடலாம்னு ஒரு யோசனை சொல்லலாம்.
இது நல்ல யோசனை. ஒருவேளை பேசி பார்த்தும் எதுவும் மாறலனா?
அப்பதான் ரெண்டாவது படிக்கு வரணும். உங்க மனப்பான்மையை மாத்துங்க.
நம்ம மனப்பான்மையா?
ஆமா, சூழ்நிலைய மாத்த முடியலங்கிற பட்சத்துல உங்க பார்வைய மாத்துங்க. ஐயோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு பாதிக்கப்பட்டவர் மனநிலையிலிருந்து வெளியில வாங்க. நம்மளால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களுக்காக வருத்தப்படுறதை விட அதை எப்படி ஏத்துக்கிறதுன்னு பார்க்கணும்.
சரி, இதுவும் முடியலனா?
அதுதான் கடைசி படி. ஏத்துக்கோங்க, இல்லனா விலகி போயிடுங்க.
விலகி போறதா?
ஆமா, சில நேரங்கள்ல ஒரு வேலையை விடுறதோ ஒரு நச்சு உறவுல இருந்து விலகி வர்றதும் தான் ஒரே தீர்வா இருக்கும். ஆனா இது உங்க கடைசி முயற்சியா மட்டும்தான் இருக்கணும்.
புரியுது.
சுருக்கமா சொன்னா, நடக்கிறத நம்மளால தடுக்க முடியாது. ஆனா அதோட தாக்கம் நம்ம மேல எவ்வளவு இருக்கணுங்கிறத நம்மளால தீர்மானிக்க முடியும். இதுதான் உண்மையான மனவலிமை.
நீங்க சொல்ற சரிதான். நம்மளோட எதிர்வினைய கட்டுப்படுத்துறது தான் முக்கியம். ஆனா நம்ம பார்வை ஒரு விஷயத்தை எவ்ளோ மாத்துங்கிறதுக்கு புத்தகத்துல ஒரு அருமையான கதை இருக்கே.
ஆமா.
அத பத்தி பேசலாமா?
கண்டிப்பா. அது ரொம்ப சக்தி வாய்ந்த கதை. ஆசிரியரும் அவர் மனைவியும் சில ஓவியங்களை மெருகேத்த ஒரு கலைப்பொருள் விற்பனையாளர்கிட்ட கொடுத்திருக்காங்க. அந்த ஆள் ரொம்ப திறமையானவர். வாரங்களாகுது, ஆனா அவரை காணோம். ஆசிரியரும் அவர் மனைவியும் ரொம்ப கோவமும் விரக்தியும் அடைஞ்சிட்டாங்க.
ஐயோ.
நம்ம பணத்தையும் ஓவியத்தையும் எடுத்துக்கிட்டு அவன் ஓடி போயிட்டான்னு தப்பா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, அப்புறம் என்ன ஆச்சு?
ஒரு மாசம் கழிச்சு அந்த விற்பனையாளர் ஃபோன் பண்றாரு.
சரி.
அழுகையோட தன்னோட ஒரே குழந்தை திடீர்னு நோய்வாய்ப்பட்டு இறந்து போனதா சொல்றாரு.
என்னது?
அதனால தான் தன்னால வர முடியலனும் கூடிய சீக்கிரம் பணத்தையும் ஓவியங்களையும் திருப்பி கொடுத்துடுறேன்னு சொல்றாரு. இத கேட்டதும் ஆசிரியருக்கும் அவர் மனைவிக்கும் அதிர்ச்சியா இருந்துச்சு.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, அப்போதான் அவங்க ஒண்ணு உணர்றாங்க.
என்னன்னு? நாம எவ்ளோ சுலபமா மத்தவங்கள பத்தி தப்பா ஒரு முடிவுக்கு வர்றோம் இல்லையா?
அதேதான். இந்த கதை எனக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு. பிரச்சனை வெளியில இல்ல, நம்ம பார்வையில தான் இருக்கு.
ஆமா, நாம சின்ன வயசுல இருந்து வளர்ந்த சூழல், நம்ம அனுபவங்கள், இதெல்லாம் வச்சுதான் நாம உலகத்தை பாக்குறோம்.
சரியா சொன்னீங்க. ஒரு பாதுகாப்பான சூழல்ல வளர்ந்த குழந்தை உலகத்தை நம்பிக்கையோட பார்க்கும். ஆனா ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல வளர்ந்த குழந்தை உலகத்தை ஒரு ஆபத்தான இடமா பார்க்கும். நாம நினைக்கிறது தான் சரி, மத்தவங்க சொல்றது தப்புன்னு நினைக்கிறதும் ஒரு பொதுவான தவறு. மத்தவங்களோட பார்வையிலிருந்து ஒரு விஷயத்தை பார்க்க முயற்சி பண்ணாலே பாதி பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். மாற்றம் நமக்குள்ளிருந்து தான் தொடங்கணும்.
உலகத்துல இது இன்னும் சிக்கலா இருக்குமே.
நாம ஒண்ணு நினைக்க அவங்க வேற மாதிரி நடந்துக்கும் போது பெரிய பிரச்சனையே வருது.
ஆமா, நிச்சயமா.
பல பேர் நினைக்கிறாங்க, நாம பொறுமையா இருந்தா போதும், தப்பு பண்றவங்க ஒரு நாள் திருந்திடுவாங்கன்னு. ஆனா அது ஏன் ஒரு தவறான எண்ணம்னு ஆசிரியர் சொல்றாரு?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இது உறவுகளை பத்தின ஒரு தவறான எண்ணம். அதாவது, நான் பொறுமையா இருந்தா அவங்க ஒரு நாள் மாறுவாங்கன்னு நினைக்கிறது.
ம்.
ஒருத்தரோட எதிர்மறையான நடத்தையை நாம பொறுத்துக்கிட்டே போனா அவங்களோட தவறான தேர்வுகளுக்கு நாமளும் துணை போற மாதிரி ஆயிடும். அவங்க தங்களோட செயல்களுக்கான விளைவுகளை சந்திக்கும் போதுதான் மாற்றம் நடக்கும்.
ஓ, அப்படியா? அப்போ நான் உண்மையை எடுத்து சொன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறத பத்தி என்ன சொல்றீங்க?
அதுவும் இன்னொரு தவறான எண்ணம் தான். தர்க்க ரீதியான வாதங்கள் மூலமா யாரையும் மாத்திர முடியாது.
சோர்வாதான் ஆகும்.
ஆமா, அது உங்களை சோர்வடைய செய்யுமே தவிர எந்த பயனும் தராது. மூணாவது ரொம்ப ஆபத்தான ஒரு எண்ணம், அவங்க மாறும்போது தான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறது.
ஆமா, நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க.
அப்படி நினைக்கும்போது உங்க சந்தோஷத்தோட சாவியை அடுத்தவங்க கையில கொடுத்துடுறீங்க. அவங்க மாறுற வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டே இருந்தா உங்க வாழ்க்கையோட முல்லியமான நேரம் தான் வீணாகும்.
சரி, அப்போ இதுக்கெல்லாம் பதிலா நாம என்ன புரிஞ்சுக்கணும்?
இதுக்கு பதிலா உறவுகளை பத்தின சில உண்மைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் உண்மை, நமக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க தான் அதிக நாடகங்களை உருவாக்குவாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
ஏன்னா தினமும் நம்ம கூட இருக்கிற துணைவரோ உறவினர்களோ சொல்ற ஒரு சின்ன வார்த்தை கூட நம்மள ஆழமா பாதிக்கும்.
கரெக்ட்.
ரெண்டாவது உண்மை, கடந்த காலம் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. ஒருத்தர் ரொம்ப நாளா ஒரே மாதிரி இருக்காருங்கிறதுக்காக அவர் மாறவே மாட்டாருன்னு அர்த்தம் இல்ல. மாற்றத்துக்கான வாய்ப்பு எப்பவும் இருக்கு.
சரி, மூணாவது உண்மை என்ன?
மூணாவது ரொம்ப முக்கியமானது, பாதிக்கப்பட்டவரா இருக்க வேண்டாங்கிற தேர்வு உங்ககிட்ட இருக்கு.
ஆ.
ஒரு சூழ்நிலை உங்களை எவ்ளோ பாதிக்கணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்க மன நிம்மதிக்கு நீங்க தான் முன்னுரிமை கொடுக்கணும்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச உதாரணம் அந்த போக்குவரத்து நெரிசல் கதை தான்.
ஆமா ஆமா.
நம்மளால மாத்த முடியாத ஒரு விஷயத்துக்காக தினமும் கோவப்படுறதுல அர்த்தமே இல்ல. அத ஆசிரியர் எப்படி கையாண்டாரு?
ஆசிரியர் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வசிக்கிறாரு. அங்க டிராஃபிக் எவ்வளோ மோசமா இருக்கும்னு நமக்கு தெரியும்.
ம்.
ஆரம்பத்துல அவரும் மத்தவங்கள மாதிரி கோவப்பட்டு கத்தி ஹார்ன் அடிச்சு இப்படிதான் இருந்திருக்காரு. ஆனா அதனால எந்த பயனும் இல்லைன்னு ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்கிட்டாரு.
அப்புறம் என்ன செஞ்சாரு?
அவர் ஒரு அருமையான முடிவெடுத்தாரு. டிராஃபிக்கை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது, ஆனா அதுக்கு நாம கொடுக்கிற எதிர்வினையை நம்மளால கட்டுப்படுத்த முடியும்னு உணர்ந்தாரு.
ஆஹா.
அதனால கொஞ்சம் முன்னதாகவே வீட்டிலிருந்து கிளம்ப ஆரம்பிச்சாரு. நெரிசல் குறைவான வழியில போய் ஆபீஸ்க்கு சீக்கிரமாவே போயிடுவாரு. அங்க பக்கத்துல ஒரு காஃபி கடையில உட்காந்து நிம்மதியா ஒரு காஃபி குடிச்சிட்டு வேலைக்கு போவாரு.
கேட்கவே நல்லா இருக்கு.
ஆமா, திரும்பி வரும்போதும் மாற்று வழிகளை பயன்படுத்துவாரு. கார்ல ஆடியோ புத்தகங்களை கேட்பாரு, இல்லனா பிடிச்ச இசையை கேட்பாரு. பாருங்க, அவரால டிராஃபிக்கை மாத்த முடியல, ஆனா அதனால வர்ற மன அழுத்தத்தை முழுசா கட்டுப்படுத்த முடிஞ்சது.
இந்த கொள்கை நம்ம வாழ்க்கையோட பல இடங்கள்ல பயன்படும். சரி, நம்ம ஒரு சின்ன விளையாட்டு மாதிரி யோசிச்சு பார்க்கலாமா?
ஓ, சொல்லுங்க.
நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு, எதெல்லாம் இல்லன்னு. நான் சில விஷயங்களை சொல்றேன், நீங்க யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு, நீங்க வேலை செய்யற இடம்.
ம்.
அது நம்ம கட்டுப்பாட்டுல ஓரளவுக்கு இருக்கு.
மற்றவர்களோட கருத்துக்கள்.
அது துளி கூட நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல.
நீங்க சாப்பிடுற உணவு.
விமானம் தாமதமாகிறது, உணவு நம்ம கட்டுப்பாடு. விமான தாமதம் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல.
உங்களோட மனப்பான்மை, பங்குச்சந்தை.
மனப்பான்மை 100% நம்ம கட்டுப்பாடு. பங்குச்சந்தை சான்ஸே இல்ல.
கரெக்ட். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே புரியும்.
கடைசியில பார்த்தா உங்களால உண்மையா கட்டுப்படுத்த முடியற ஒரே விஷயம் நீங்க மட்டும்தான். உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தை மாத்த முயற்சி பண்ணா கோவமும் விரக்தியும் தான் மிஞ்சும்.
நம்ம கூட அதிக நேரம் செலவழிக்கிற 5 பேரை போல தான் நாமளும் மாறுவோம்னு ஒரு கருத்து இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நினைக்கிறீங்க?
இதுல ஆழமான உண்மை இருக்கு. நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்ம மேல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க. ஆசிரியர் கூட சொல்றாரு, அவரோட 30 வருஷ திருமண வாழ்க்கையும் அவரோட நெருங்கிய நண்பர்கள் வட்டமும் தான் அவரை வடிவமைச்சிருக்குன்னு. நம்மள மாத்த முயற்சி பண்றவங்கள விட நம்மள நாமளா ஏத்துக்கிறவங்க கூட இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
ஆமா.
அதனால நமக்கு ஊக்கம் கொடுக்கிற நேர்மறையான மனிதர்கள் கூட நேரத்தை செலவிடுவது ரொம்ப அவசியம்.
இதுல எதிர்பார்ப்புக்கும் நம்பிக்கைக்கும் ஒரு வித்தியாசம் சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, இது ரொம்ப நுட்பமான ஆனா முக்கியமான வித்தியாசம். புத்தகத்துல ஷெரோன் ஒரு பெண்ணோட கதை வரும்.
சரி.
அவங்க அப்பா கிட்ட இருந்த அன்பையும் அங்கீகாரத்தையும் பெற பல வருஷமா முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவங்க அப்பா அவங்கள மதிக்கவே மாட்டாரு. இதுதான் எதிர்பார்ப்பு.
ஓ.
அதாவது ஒருத்தர் இப்படிதான் நடந்துக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறது, அது நடக்காத போது ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும்.
அப்போ நம்பிக்கைனா என்ன?
நம்பிக்கைங்கிறது ஒருத்தர் மாறணும்னு நம்ம விரும்பினாலும் அதை அவங்க மேல திணிக்காம அவங்களுக்கான வழியை கண்டுபிடிக்க அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறது.
புரியுது. நிபந்தனையற்ற ஆதரவு மாதிரி.
அதுதான். நீங்க ஒரு நல்ல முன்மாதிரியா இருந்து அவங்க மாறுறதுக்கு உதவலாமே தவிர அவங்கள கட்டாயப்படுத்த முடியாது. இதுதான் ஆரோக்கியமான உறவுகளுக்கு அடிப்படை.
அப்போ ஒரு நல்ல உறவை உருவாக்கிக்க என்னதான் வழி? ஏதாவது சூத்திரங்கள் இருக்கா?
நிச்சயமா. ஆசிரியர் ஒரு 7 முக்கியமான திறவுகோள்களை பத்தி பேசுறாரு. அதுல முதன்மையானது பணிவு.
பணிவு.
ஆமா, அதாவது யதார்த்தத்தை ஏத்துக்கிறது. நம்ம பலம் பலவீனம் ரெண்டையும் நேர்மையா புரிஞ்சுக்கிறது. நாம பணிவா இருக்கும்போது மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியும்.
சரி.
ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது மகிழ்ச்சி. இது வெளியில இருந்து வர்றதில்ல, அது ஒரு மனநிலை. கஷ்டமான நேரத்திலயும் நல்லது எதுன்னு பாக்குறது. மூணாவது பார்வை. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்படாம இருக்கிறது. டிராஃபிக், சின்ன தாமதங்கள், இதெல்லாம் உங்க மன அமைதியை கெடுக்க விடாதீங்க.
நாலாவது பொறுமை.
பொறுமை.
ஆமா, மாற்றம் ஒரே ராத்திரியில நடக்காது. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க நேரத்துல தான் மாறுவாங்க.
இதுல கருணைய பத்தி ஒரு கதை வருமே, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, ஐந்தாவது திறவுகோல் கருணை. டெர்ரி பில்லுன்னு 2 பேர். பில்லு எப்பவும் டெர்ரிய குறை சொல்லிட்டே இருப்பாரு.
ஓ.
ஆனா டெர்ரி பழி வாங்காம பொறுமையாவும் கருணையாவும் பதில் சொல்வாரு. கடைசியில டெர்ரியோட கருணை பில்லோட மனதை மாத்தி அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர மரியாதையை உருவாக்குச்சு. பழி வாங்குறதை விட கருணைக்கு சக்தி அதிகம்.
அருமை. மீதி 2 திறவுகோள்கள் என்ன?
ஆறாவது நேர்மை. அதாவது யாருமே பார்க்காத போதும் சரியானதை செய்யறது.
ஏழாவது, அர்ப்பணிப்பு. கஷ்டமான காலங்கள்ல நம்ம அன்புக்குரியவங்க கூட துணையா நிக்கிறது.
ஓகே.
நாம மத்தவங்கள மாத்த முயற்சி பண்றதை விட இந்த 7 குணங்களையும் நமக்குள்ள வளர்த்துக்கிட்டா நம்ம உறவுகள் தானாவே வலுப்பெறும்.
அருமை. இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கலாம். நாடகம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில தவிர்க்க முடியாதது.
ஆமா.
ஆனா அதுக்கு நாம ஆற்றும் எதிர்வினை நம்ம கையில தான் இருக்கு.
நாம நினைக்கிறத மட்டும்தான் சரின்னு நினைக்காம மத்தவங்களோட பார்வையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும்.
கரெக்ட். நம்மளால கட்டுப்படுத்த முடிகிற விஷயங்கள்ல, அதாவது நம்ம மேல நாம கவனம் செலுத்தணும்.
சரியா சொன்னீங்க. அந்த 7 திறவுகோள்களையும் பணிவு, மகிழ்ச்சி, பார்வை, பொறுமை, கருணை, நேர்மை, அர்ப்பணிப்பு, இதை நடைமுறைப்படுத்துறது மூலமா நம்மள சுத்தி எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் நாம அமைதியான அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்கிக்க முடியும்.
ஆமா.
உன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க மன அமைதிக்கான சாவி உங்ககிட்ட தான் இருக்கு. உங்க அனுமதி இல்லாம யாரும் உங்களை காயப்படுத்த முடியாது.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. போக்குவரத்து நெரிசலோ, நீண்ட வரிசைகளோ, இல்ல ஒரு கடினமான மனிதரோ, எந்த சூழ்நிலையிலும் அமைதியா இருக்கிற ஒரு நபரா உங்களை கற்பனை பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கு.
அந்த நபர் ஒரு கற்பனை இல்ல, அது நீங்க இன்னைக்கே எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. சரி, இந்த வாரம் உடனே எதிர்வினை ஆற்றாம ஒரு நிமிஷம் யோசிச்சு பதில் சொல்ல ஒரு சின்ன வாய்ப்பு உங்களுக்கு எங்க கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? வேலை இடத்துல, வீட்டில, இல்ல நண்பர்கள் கூடவா? யோசிச்சு பாருங்க.